Sungai Bakap இடைத்தேர்தலில் மலாய்க்காரர் அல்லாத வாக்காளர்கள் பக்கத்தான் ஹரப்பானை ஆதரிப்பார்கள் என்றும் தொகுதியில் உள்ள மலாய்க்காரர்கள் மத்தியில் பெரிக்காத்தானுக்கு ஆதரவு குறைந்துள்ளதாகவும் பெரிக்காத்தான் கூட்டணியின் முக்கிய தலைவர்களில் ஒருவர் FMT-இடம் தெரிவித்துள்ளார். பக்காத்தான் ஹரப்பான் மிகவும் வலிமையானது என்று தாம் கூறவில்லை என்று குறிப்பிட்டுள்ள அவர், ஆனால் பெரிக்காத்தான் நேஷனல் பலவீனம் அடைந்துள்ளது என்று தெரிவித்துள்ளார். இப்பகுதியில் உள்ள 40 விழுக்காடு மலாய்க்காரர் அல்லாத வாக்காளர்களை தங்களால் ஈர்க்க முடியவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். இத்தொகுதியில் பக்காத்தான் ஹரப்பான் மற்றும் பாரிசான் நேஷனல் எந்திரம் வலுவாக உள்ளது என்றும் அந்த பகுதிக்கான எம்பியும் PKR அமைச்சர்தான் என்று நிபோங் தபால் MP மற்றும் கல்வி அமைச்சர் ஃபத்லினா சீடேக்கை குறிப்பிட்டு அவர் பேசினார். பெரிக்காத்தான் கூட்டணியில் பாஸ் கட்சி தேர்தல் எந்திரங்களின் வலிமையை மட்டுமே நம்ப முடியும் என்றும் பெரிக்காத்தானின் மலாய்க்காரர் அல்லாதோர் கட்சியான கராக்கான் போன்றவற்றுக்கு வலுவான கட்சி எந்திரம் இல்லை என்றும் மேலும் மலேசிய இந்திய மக்கள் கட்சி அனுபவம் அற்றது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நெங்கிரி சட்டமன்ற உறுப்பினர் முகமது அசீசி அபுநாயிம் கிளந்தான் மாநில சட்டமன்ற சபாநாயகர் தனது இருக்கை காலியாக இருப்பதாக அறிவித்ததற்காக நீதிமன்றத்தை நாட உள்ளதாக தெரிவித்துள்ளார். கிளந்தான் சட்டமன்ற சபாநாயகர் டத்தோ முகமது அமார் நிக் அப்துல்லா எப்படி பெர்சாத்துவின் அறிவிப்பின் அடிப்படையில் இந்த முடிவுக்கு வந்தார் என்று கேள்வி எழுப்பினார். தாம் பெர்சாத்து உறுப்பினராக இருந்து நீக்கப்பட்டுள்ளதாகவும் ஆனால் முறைப்படி பாஸை பிரதிநிதித்துவப்படுத்தும் சட்டமன்ற உறுப்பினராக தாம் இருப்பதாகவும் குறிப்பிட்ட அவர், தாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது தமக்கான ஒப்புதல் கடிதம் பாஸ் கட்சியிலிருந்து வந்தது என்று சுட்டிக்காட்டினார். தாம் இன்னும் பாஸ் கட்சியின் சின்னத்துடன் பிரதிநிதியாக இருப்பதால் நெங்கிரி இருக்கையை காலி செய்ய கிளந்தான் மாநில சட்டசபை சபாநாயகர் எந்த தகுதியின் கீழ் இவ்வளவு அவசரம் காட்டுகிறார் என்று அவர் கேள்வி எழுப்பினார். இது அரசியல் அமைப்பிற்கு விரோதமானது என்பதால் இதை நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வேன் என்று அவர் கூறினார். டீசல் மானிய சீரமைப்பு திட்டத்தின் கீழ் மாதாந்திர திட்டமான RM 200 பூடி மதானி பண உதவிக்கான 1 லட்சம் விண்ணப்பங்களுக்கு நிதி அமைச்சு ஒப்புதல் அளித்துள்ளது. தனிப்பட்ட டீசல் வாகன உரிமையாளர்கள், விவசாயிகள் மற்றும் சிறு தோட்டக்காரர்கள் ஆகியோர் விண்ணப்பத்தில் உள்ளதாக இரண்டாவது நிதி அமைச்சர் டத்தோஸ்ரீ அமீர் ஹம்சா அசீசான் தெரிவித்துள்ளார். ஜூன் 10ஆம் தேதி வரை 30,000 விண்ணப்பதாரர்கள் தங்கள் பணத்தை பெற்றுள்ளதாகவும் அதைத் தொடர்ந்து ஜூன் 19ஆம் தேதி மேலும் 46,000 பேர் பெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ஜூன் மாதத்திற்கு முன் விண்ணப்பித்தவர்கள் ஜூலை மாத தொடக்கத்தில் பணம் பெறுவார்கள் என்று அவர் குறிப்பிட்டார். தகுதி உள்ள பெறுநர்கள் தங்கள் வங்கிக் கணக்குகள் மூலம் மாதம் தோறும் 200 வெள்ளி உதவியை பெறுவார்கள் அல்லது அவர்கள் சிம்பானா நேஷனல் வங்கியில் இருந்து பணத்தை பெறலாம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் 6 மலேசிய யாத்ரீகர்கள் மெக்கா புனித பூமியில் இறந்துள்ளனர். இதுவரை இறந்தவர்களின் மொத்த எண்ணிக்கை 14ஆக உள்ளது என்று பிரதமர் துறை மத விவகார அமைச்சர் Dato doctor Mohamed Naim Mokhtar தெரிவித்துள்ளார். இறந்த பயணிகள் அனைவருக்கும் உஹுஃப் வழிபாடு செய்ய நேரம் கிடைத்ததாகவும் அவர்களில் பெரும்பாலோர் இதய நோய், நிமோனியா மற்றும் இரத்த தொற்று காரணமாக இறந்ததாகவும் முகமது நயீம் கூறினார். சவுதி அரேபிய மருத்துவமனை மற்றும் TH ஊழியர்கள் அங்கு இறந்தவர்களின் உறவினர்களுக்கு உதவியுள்ளதாகவும் மலேசியாவில் உள்ள அவர்களது உறவினர்களுக்கு தகவல் அளித்துள்ளனர். அதே நேரத்தில் மொத்தம் 93 மலேசிய பயணிகள் சவுதி அரேபிய மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் 11 பேர் கிங் அப்துல் அசீஸ் மருத்துவமனையில் ஆபத்தான நிலையில் உள்ளதாகவும் மேலும் 82 பேர் TH Mecca சிகிச்சை மையத்தில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமை சிங்கப்பூர் மெரினா சவுத் பியரில் உள்ள ஈஸ்டர்ன் அங்கரேஜில் கப்பலை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த 22 வயது மலேசிய தொழிலாளி ஒருவர் பணியிடத்தில் மரணமடைந்துள்ளார். மதியம் 2:10 மணி அளவில் நடந்த இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர் துணை டைவ் படகின் ப்ரொப்பல்லர் ஒன்றில் சிக்கிக் கொண்டார் என்று சிங்கப்பூரின் மனிதவள அமைச்சின் செய்தி தொடர்பாளர் கூறினார். பாதிக்கப்பட்டவர் சிங்கப்பூர் பொது மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டார் என்றும் அங்கு அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாகவும் அவர் தெரிவித்தார். இச்சம்பவம் குறித்து அமைச்சு விசாரணை நடத்தி வருவதாகவும் டைவ் மரைன் சர்வீசஸ் நிறுவனத்தின் அனைத்து நடவடிக்கைகளையும் நிறுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். மாட்சிமை தங்கிய பேரரசர் சுல்தான் இப்ராஹிம் FFF1 வாகன பதிவு எண்ணுக்கு 17,50,000 வெள்ளி செலுத்தியுள்ளார். இஸ்தானா நெகாராவில் மா மன்னருடன் நடைபெற்ற சந்திப்பில் போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் சுல்தான் இப்ராஹிமுக்கு இந்த வாகன பதிவு எண்ணை வழங்கினார். சுல்தான் இப்ராஹிம் தனது முகநூல் பதிவில் ஏலத்தின் மூலம் கிடைக்கும் வருமானம் மக்களுக்கு உதவ மத்திய அரசு பயன்படுத்தும் என்று தெரிவித்தார். தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.